ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். குடும்ப பிரச்சனைகளினால் மனம் ஒத்து போகாமல் தனித்தனியே பிரிந்து வாழும் தம்பதிகளும் விவாகரத்தான தம்பதிகளும் இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் விரைவில் அவர்களை ஒன்று சேர்க்கும் ஒரு அற்புதமான திருத்தலம் இது. அது மட்டுமல்லாமல் பிரியமுள்ள தம்பதியினர் நீண்ட வருடங்கள் ஒற்றுமையாக வாழ வழிபட வேண்டிய ஒரு சிறப்புமிக்க திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் சிதம்பரம் சென்று வழிபடுவதற்கு இணையானதாக கருதப்படும் ஒரு அற்புதமான திருத்தலம். தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பெரும்புலியூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு Viyakrapureeswarar திருக்கோயில்தான் அந்த சக்தி வாய்ந்த பரிகார திருத்தலம். மிகவும் பழமையான இந்த திருத்தலத்தின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, சிறப்புகள், வேண்டுதல்கள், திருவிழாக்கள், வழித்தடம் மற்றும் கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பார்க்கலாம். புலிக்கால் முனிவர் என்பவர் மத்தியந்தனர் என்பவரின் மகன். அவரின் இயற்பெயர் மழன். இவருக்கு வியாக்கிரபாதர் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. முனிவருக்கு மகனாக பிறந்த மழன் தனது தந்தையிடமே வேதங்களை கற்றுக்கொண்டான். அப்படி ஒரு நாள் வேதம் கற்றுக்கொண்டிருக்கும் போது அவன் தன்னுடைய தந்தையிடம், மனிதனாக பிறந்தவர்கள் இறைவனை அடைய தவம் செய்தால் மட்டும் போதுமா என்று கேட்டான். அதற்கு அவர், தவம் செய்தால் சொர்க்கம் மட்டுமே கிடைக்கும். சிவ வழிபாடு செய்பவர்கள்தான் மறுபிறவி இல்லாத உயர்ந்த நிலையை அடைவார்கள். நீ ஈசனை வழிபட்டு சிறந்த நிலையை பெற முயற்சி செய் என்றார். அதன் பிறகு மழன் சிவ வழிபாட்டில் அதிக ஆர்வம் காட்டினான். அவனுடைய பக்தி மிகுந்த சிவ வழிபாட்டை கண்ட முனிவர்கள் பலரும் அவனை மழமுனிவர் என்று அழைக்கத் தொடங்கினர். இதையடுத்து மழமுனிவர் பிற இடங்களுக்கும் சென்று சிவ வழிபாடு செய்வது என்று முடிவு செய்தார். அவருடைய வழிபாட்டு பயணத்தில் தில்லைவனம் எனும் பகுதிக்கு வந்து சேர்ந்தார். அந்த பகுதியில் உயரமாக வளர்ந்திருந்த மரங்களில் பூத்து கிடந்த பூக்கள் அவரை மிகவும் கவர்ந்தன. தான் வழிபட இருக்கும் சிவலிங்கத்தை அந்த அழகிய பூக்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். சிவ வழிபாட்டிற்காக பறிக்கும் பூக்கள் தேன் குடிக்க வரும் வண்டுகளால் எச்சில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அதிகாலை நேரத்திலேயே அந்த மரங்களில் ஏறி பூக்களை பறித்து கொண்டு வந்தார். மரம் ஏறுவதில் அனுபவம் இல்லாத அவருக்கு கைகளிலும் கால்களிலும் சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டன. அந்த காயங்களிலிருந்து வழிந்த இரத்த துளிகள் அவர் பறித்து வந்த சில பூக்களில் ஒட்டி கொண்டிருந்தன. அது மட்டுமில்லாமல் சூரிய வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருந்த அதிகாலை நேரத்தில் பூக்களை பறித்து வந்திருந்ததால் அவர் பறித்து வந்த பூக்களில் சில அழுகிய பூக்களும் இருந்தன. இதனால் வருத்தமடைந்த அவர் எளிதில் மரம் ஏறுவதற்கு வசதியாக புலியின் கால்களும் இருட்டிலும் தெளிவாக காணும் நல்ல பார்வையும் வேண்டுமென்று நினைத்தார்.
அவர் எம்பெருமான் ஈசனை நினைத்து தனக்கு புலியின் கால்களும் தெளிவான பார்வையும் தந்தருளும்படி வேண்டினார். அவரின் வேண்டுதலை கேட்ட சிவபெருமான் அவருக்கு நேரில் காட்சியளித்து வேண்டிய வரத்தை வழங்கினார். அதன் பிறகு முனிவரின் கால்கள் புலிக்கால்களாக மாற்றமடைந்தன. கைகளும் புலியின் கால்களைப் போன்று மாறின. அந்த நகக்கணுக்களில் கண்களும் தோன்றி அதோடு அவருக்கு இருட்டிலும் தெளிவாக காணும் பார்வையும் கிடைத்தது. சமஸ்கிருதத்தில் வியாக்கிரம் என்பது புலியை குறிப்பதனால் வியாக்கிரபாதர் என்று அழைக்கப்பட்டார். இதற்கு புலிக்கால்களை உடையவர் என்று பொருளாகும். இவர் புலிக்கால் முனிவர் என்றும் அழைக்கப்பட்டார். தன்னுடைய வழிபாட்டை மேலும் சிறப்பாக செய்ய நினைத்த வியாக்கிரபாத முனிவர் துர்வாச முனிவரிடம் சீடராக சேர்ந்தார். துர்வாச முனிவர் வியாக்கிரபாதருக்கு சிவ வழிபாடு மட்டுமன்றி விஷ்ணு வழிபாடு, அம்பாள் வழிபாடு, பிரம்மன் வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு இறை வழிபாடுகளையும் அதற்கான வழிபாட்டு முறைகளையும் கற்றுக் கொடுத்தார். அதன் பின்னர் இவர் திருப்பாதிரிப்புலியூர், பெரும்பற்றப்புலியூர், எருக்கத்தம்புலியூர், ஓமாம்புலியூர், பெரும்புலியூர் ஆகிய பஞ்ச புலியூர் தலங்களில் ஐந்து தலங்களில் பூஜித்து அருள் பெற்றார். பெரும்புலியூர் என்ற இந்த திருத்தலமே Thiruperumpuliyur என்று அழைக்கப்படுகிறது. அதோடு இந்த திருத்தலத்தினை பற்றி தேவார பாடலில் மண்ணுமோர் பாகமுடையார் மாலுமோர் பாகமுடையார் விண்ணுமோர் பாகமுடையார் வேதமுடைய வெமலர் கண்ணுமோர் பாகமுடையார் கங்கை சடையில் கரந்தார் பெண்ணுமோர் பாகமுடையார் பெரும்புலியூர் பிரியாரே என திருஞான சம்பந்தரும் போற்றி பதிகம் பாடியுள்ளார். மேலும் இந்த திருக்கோயிலின் அமைப்பையும் அதன் சிறப்புகளையும் இந்த திருக்கோயிலின் அறங்காவலர் திரு சுவாமிநாதன் அவர்கள் நம்மோடு பகிர்ந்துள்ளார். அதனை கேட்டுக்கொண்டே இந்த திருக்கோயிலின் அமைப்பை நாம் பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். Thiruperumpuliyur ஸ்ரீ Viyakrapureeswarar ஸ்ரீ சவுந்தரநாயகி சமேத வியாக்ரபுரீஸ்வரர். நால்வரில் திருஞான சம்பந்தர் பாடல் பட்ட ஸ்தலம். அம்பாளும் சிவனும் ஒரே கல்வெட்டில் இரண்டு பேர். இந்த கல்யாணம் ஆகி இந்த விவகாரத்துக்கு கோர்ட்டெல்லாம் போகிறாங்க, அந்த அளவுக்கெல்லாம் போகக்கூடாது, ஒற்றுமையாக சொல்லி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். வெளியில் நந்தி பிரமான், அப்படியே சுற்றி பிரகாரம் வந்தோம்னாக்கா தட்சிணாமூர்த்தி, அந்தாண்ட ரெண்டு விநாயகர், ஒரு நாகர், வள்ளி தெய்வானோட சுப்பிரமணியர். இந்த பக்கம் பார்த்தோம்னா திருஞான சம்பந்தர், வள்ளலார், தலாடிகளார் வள்ளலாரும் வந்திருக்காங்க. பதிகம் வந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கார். சுவாமி வந்து தாமரை பத்மபீடம், தாமரை பத்மபீடம்னு சொல்லுவாங்க, தாமரை கமலபீடம்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்தோம்னாக்கா அதுலேருந்து அப்படியே சுவாமிக்கு பின்னாடி அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் அப்படியே சுற்றி வலம் வந்தோம்னா அம்பாள் சவுந்தரநாயகி. எல்லார் கோயிலும் தெற்கு பார்த்துருப்பாங்க, இங்கே வந்து கிழக்கு பார்த்துருக்காங்க சுவாமி. அப்படியே சுற்றி வந்தோம்னாக்கா நவக்கிரகம்லாம் எல்லா நவக்கிரகங்களும் சூரியனை பார்த்த வண்ணமாக இருக்கும். அப்படியே எட்டு நாகர், எட்டு நாகர்லேருந்து வந்தோம்னாக்கா அம்மன் இதுமாரி எங்கேயுமே கிடையாது. அக்னி வாராகி தனி சன்னதி இங்கே. இதை விட்டோம்னா தஞ்சாவூர் தான். தஞ்சாவூருக்கு அடுத்து திருப்பெரும்புலியூரில் வந்து அக்னி வாராகி, ஈசான மூலையில் அக்னி வாராகி இருக்காங்க. கே சாமிநாதன் அறங்காவலர் தலைவர், மெய்க்காவல் எல்லாம் நானே கோயில் வந்து பணி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மேலும் இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது திருச்சுற்று அமைப்புடன் கூடிய ஒரு நுழைவு வாயிலினை கொண்டுள்ளது.
அதனை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக பலிபீடமும் நந்தியம்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். மிகவும் பழமையான இந்த திருக்கோயிலில் கொடிமரமானது காணப்படவில்லை. இதனை கடந்தால் இந்த திருக்கோயிலின் ராஜகோபுரமானது மூன்று நிலைகளுடன் கிழக்கு நோக்கியவாறு காட்சியளிக்கிறது. ராஜகோபுர நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் கிழக்கு நோக்கியவாறு காட்சி தருகிறார். எம்பெருமான் ஈசனின் மூலஸ்தானமானது நான்கு அடுக்குகளால் ஆன தாமரை மலரின் மேல் இறைவன் வீற்றிருப்பது போன்று சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலின் இறைவியான அன்னை சௌந்தர்ய நாயகி கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். இந்த திருக்கோயிலின் வெளிப்பிரகாரத்தினை வலம் வரும்போது சூரியன், சந்திரன், விநாயகர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். அதோடு நாகர்கள், சப்தகன்னியர்கள், நர்த்தன விநாயகர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருத்தலத்தின் தல விருட்சமாக சரக்கொன்றை மரமானது காணப்படுகிறது. இந்த திருத்தலத்தின் தீர்த்தமாக காவிரியும் கோவில் தீர்த்தமும் உள்ளது. அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். தம்பதிகளிடையே அடிக்கடி ஏற்படும் சண்டை சச்சரவுகளால் பிரிந்த தம்பதிகளும் விவாகரத்தால் பிரிந்தவர்களும் இக்கோயிலுக்கு தனித்தனியே அவர்களை வரச் செய்து தொடர்ந்து பதிமூணு நாட்கள் இந்த திருத்தலத்தில் வழிபட்டால் பதினைந்து நாட்களில் அவர்கள் ஒன்று சேர்வார்கள் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் பிரியமுள்ள தம்பதியினர் வந்து வழிபட அவர்கள் பிரிவினை இல்லாமல் நீண்ட வருடங்கள் ஒற்றுமையாக வாழ இங்கே அருள் புரிகிறார் இறைவன் என்பது ஐதீகம். அதோடு இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள எம்பெருமான் ஈசனையும் அன்னையையும் வழிபடுவது சிதம்பரம் நடராஜரையும் அம்பாலையும் வழிபடுவதற்கு இணையானது என்பது தொன்று தொட்டு வரக்கூடிய நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் புதிய வாகனங்கள் வாங்கிய பிறகு விபத்துக்களை தவிர்க்க பக்தர்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து எம்பெருமான் ஈசனுக்கும் அன்னைக்கும் புதிய வஸ்திரம் வைத்து பூஜை செய்வது வழிபடுவது இங்கே ஐதீகம். அடுத்ததா இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் வழக்கமாக சிவாலயங்களில் நடைபெறும் பூஜைகளானது நடத்தப்படுகிறது. அதோடு மாத பிரதோஷம், மகா சிவராத்திரி ஆகியவை மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த பாடல் பெற்ற திருத்தலமானது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவையாற்றிலிருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து சுமார் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் Thiruperumpuliyur என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை எட்டு மணி முதல் பகல் பன்னிரண்டரை மணி வரையும், அதன் பின் மாலை நாலரை மணி முதல் இரவு ஏழரை மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது.
இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பெரும்புலியூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு வியாக்கிரபுரீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய புதிய பதிவுடன் உங்களை சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காம ஃபாலோ செய்யுங்க. அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.